நான் நிறைய மீட்டிங்ல போனால் கூட காமராஜர் அவர்களை பார்த்ததில்லை பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை அதுக்கு வயசும் அதுக்கான டைம் எல்லாம் இல்லாத ஆனா அவர் படித்து நிறைய படிச்சிருக்கிறேன் அதை நிறைய உதாரணம் காமிச்சு அவருடைய லைஃப் சமாச்சாரத்தை நிறைய சொல்லிட்டு இருப்பேன் ஸோ அவங்க பேத்தி வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அடுத்தபடியா தீபா அவர்கள் அவங்க காதலை பத்தி அவங்க பேசுறாங்க பாரு எவ்வளவு தூரம் அது ஒரு உயிர் அது இதுன்னு சொல்லி என்னென்னவோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க என் படங்கள்ல வந்து நிறைய அவங்க பார்த்து உதாரணம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும் நல்லா சிறப்பா பேசினாங்க எப்பவுமே ஏதாவது மீட்டிங்ல வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எப்பவும் தலைப்பு செய்தியே ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்ன சாதாரணமா எல்லாம் பேசிட்டு ஏதாவது சுட சுட போடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருப்பாங்க அதுக்கு ஜோ வந்து ஒரு லீடு எடுத்து கொடுத்துட்டாரு அது அவருக்கு யார் எப்படி தகவல் சொன்னாங்கன்னு தெரியல தலைவர் புரட்சி தலைவர் இறந்த உடனே அடுத்தது என்ன அப்படிங்கறதுல வந்து அவரு தகவல் வந்து அது கரெக்டான தகவல் அல்ல அதை பத்தி பேச்சு வந்தது எங்கிட்ட வந்தது புரட்சி தலைவர் எப்படி எதாயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரே வாரத்துக்குள்ள வந்து நம்ம இப்பவும் பாலிடிக்ஸில் அவங்க இருக்கிறாங்க முதல்ல நம்ம சேலம் ராமலிங்கம் அவர்களும் ஏவா வேல் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க வந்து நீங்கள் தான் லீட் எடுத்து எப்படியாவது கொண்டு வரணும்னா என்ன கொண்டு வரணும் இல்லை அண்ணனை கொண்டு வரணும்னு என்ன சொல்றீங்க வந்தா நீங்க லீடு எடுத்து அவர்கள் வந்து வரணும் அப்படின்னு நீங்க அது அதுக்குதான் நாங்க வந்தோம் அப்படின்னாங்க நான் சொன்ன இறந்து ஒரு வாரம் கூட ஆகல இப்பவே நீங்க வந்து ஒரு ஒரு கோஷ்டின்னு சொல்லி இப்படி ஆரம்பிச்சோன்னு சொன்னா பப்ளிக்ல மக்கள் பொதுமக்கள் கிட்ட நகைச்சுவை அதாவது காமெடிக்கான ஒரு சமாச்சாரம் ஆகி போகும் அதனால இப்போ அதை பத்தி யோசிக்கிற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுங்க நான் சொல்றேன் அப்படின்னு இவருக்கு போன உடனே பின்னாலேயே அப்போ கல்வி அமைச்சராக இருந்த ஒரு அரங்கநாயகங்க சார் அவரு வந்தாரு நீங்க தான் கொஞ்சம் லீடு எடுத்து அடுத்த சிஎம் நீங்க தான் லீடு எடுத்து பேசணும் உடனாரு நான் என்ன பேசுறது என்ன இல்ல இல்ல அம்மா அவங்க அவங்க சார்பத்தான வந்துருக்கேன் அம்மா அவங்க வரணும் அது நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல நீங்க பேச ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கும் அதே பதில் சொன்னேன் ஒரு வாரம் கூட ஆகல உடனே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சா வெளிய பப்ளிக் எல்லாம் ஒரு மாதிரியா கட்சியை பற்றி தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்ல இல்ல ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம் உடனடியாக முடிவு பண்ண வேண்டிய நெருக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஒரு இம்மிடியட்டா ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு பக்கம் ஆரம்பி சைடுக்காக இவர் வேலு ராமலிங்கமும் கேட்டாங்க அதே மாதிரி மீண்டும் மரம் நாயகர் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாக்காக நீங்க அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் இது வந்து ரெண்டு கோஸ் இருக்கிறது எனக்கு ரொம்ப நாளாவே தெரியும் இப்போ அதுக்கான நேரம் இல்லை அதுல என்னையும் உணர்ந்து உள்ள சேர்த்தி என்னையும் ஒரு கோஷ்டி தூரத்துனா சேர்த்திடாதீங்க ஒண்ணு பண்ணுங்க உடனடியாக ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஜானகி அம்மா எம்ஜிஆர் மிஸ்ஸஸ் இருக்காங்க இப்போ அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு உட்கார வைங்க அவங்களை உட்கார வைக்க வேணா யாருமே ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேச மாட்டாங்க அர்ஜென்ட் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு கூட்டுங்க பொதுக்குழு கூப்பிட்டு ஜெயலலிதா வேணுமா அல்லது ஆரம்பி அவர்கள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க ஆரம்பின்னு சொன்னோம்னா அவங்க ஒத்துக்கிட்டு போகட்டும் ஜெயலலிதா அம்மான்னு சொன்னோம்னா இவரு ஒத்துக்கிட்டு போட்டோம் இதுதான் கட்சிக்கு மரியாதையா இருக்கும் தயவுசெய்து அதை செய்யுங்க நம்ம மறுபடியும் கோஷ்டி சென்றா அது இதுன்னு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா பேர் வந்து சொன்னோம்னா மரியாதையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுதான் நான் சொன்னது இதுதான் நடந்தது அவர் அவருக்கு யாரோ தப்பா சொல்லிட்டாங்க நீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐடியால எல்லாம் அப்படி இல்லை அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் வந்து அவங்க இருந்தாங்க அதுக்கப்புறம் எது எதுவும் ஆயிடுச்சு அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் என்னன்னா இப்போ தேர்தல் நேரத்தில் இவர் வேற ஏதோ ஒன்று சொல்லி என்ன அப்படியெல்லாம் பேசுனாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பத்திரிக்கையாரம் போற மறுபடியும் வந்துடுவாங்க நேரம் வீட்டுக்கு என்ன நேற்று இப்படி சொன்னாங்களே என்னாச்சு அப்படின்ட்டு அதனால அதை தெளிவுபடுத்தணும் இருக்காருதான் என்ன அதை சொல்றேன்